நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்து இசையை முறைப்படி கத்துக்கிறதுனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை திறமையான குழந்தை தான் Nasreen. அவங்க இந்த வாரம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில தொடர்ந்து இரண்டாவது வாரமா நடத்தப்படுற Endrendrum Captain Round ல என்னாசை மச்சான் படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில எஸ்பிபி மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய சோறு கொண்டு போற புள்ளன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை டைட்டில் வின்னர் மூக்குத்தி முருகனோட சேர்ந்து சாம சூப்பரா கியூட்டா பாடி நடிச்சு தெறிக்க விட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட இந்த பாடலை நிஜத்துல பாடின சித்ராமா சொல்லும் போது நீ பாடினது ரொம்பவே கியூட்டா இருந்தது, நான் என்னையே மறந்துட்டு அப்படியே ஒரு படம் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் சொல்லும் போது இப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து இந்த சின்ன வயசுலயே அவ்வளவு கியூட்டா நடிச்சு பாடுறது ரொம்ப பெரிய டேலண்ட்னு சொல்லி நம்ம Nasreen அவர்கள் பாரா. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்ல ரொம்பவே அற்புதமா பாடி அசத்துன இத்தனை திறமை வாய்ந்த குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.